அனைவருக்கும் வணக்கம். நாளைய பஞ்சாங்கம் ஆகஸ்ட் மாதம் 30ஆம் தேதி 2024 திங்கட்கிழமை, குரோதி வருடம் புரட்டாதி மாதம் 14ஆம் நாள், தேய்பிறை, திரியோதசி திதி இரவு 7:07 மணி வரை, பிறகு சதுர்த்தசி. மகம் நட்சத்திரம் காலை 6:18 மணி வரை, பிறகு பூரம். யோகம் மரண யோகம். nallaneram 6:15 தொடக்கம் 7:15 வரை, பிறகு 3:15 தொடக்கம் 4:15 வரை. rahukaalam காலை 7:30 தொடக்கம் 9 மணி வரை. யமகண்டம் காலை 10:30 தொடக்கம் 12 மணி வரை. சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். இன்றைய நன்னாளில் பிரதோஷம், மாத சிவராத்திரி, சர்வதேச மொழிபெயர்ப்பு தினம். இன்று புதிய பொறுப்பினை ஏற்க, விஷ்ணு பூஜை செய்ய, கிணறு குளம் போர்வெல் அமைக்க நன்று. இன்று நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ நந்தீஸ்வரரை வணங்குங்கள். இன்றைய நாள் உங்களுக்கு நல்ல நாளாக அமையட்டும். நன்றி, வணக்கம்.